ஓம் சக்தி ஆதிபராசக்தி, ஓம் சக்தி ஆதிபராசக்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி தாலுக்கா ஜோதி விநாயகர் கோயில் தெருவில் முத்து மாரியம்மன் சுவாமி திருவிழா ஆடி மாதம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன்படி அம்பாள் வளையல் அலங்காரத்தில் காட்சி அளித்து கொண்டிருக்கிறாள். ஜோதி விநாயகர் கோயில் தெரு, கிருஷ்ணகிரி மாவட்டம், கிருஷ்ணகிரி தாலுக்கா. அம்மா உடைய மாரியம்மன் கூழ் திருவிழா, மா விளக்கு திருவிழா, கெடாய் வெட்டும் திருவிழா, ஊர் திருவிழா, மாரியம்மன் திருவிழாவில் முன்னிட்டு முத்து மாரியம்மன் எழுந்தருளி உள்ள ஜோதி விநாயகர் கோயில் தெருவில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஊர் பொதுமக்களும் மக்கள் ஊர் பொதுமக்களும் இளைஞர்களும் பெரியவர்களும் சிறியவர்களும் கண்டு கொள்ளு கண்டு கொண்டு மிகவும் சிறப்புற்று மகிழ்விக்க ஊர் பொதுமக்களுடைய அன்பான வேண்டுகோள் இணங்கி முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணி கொண்டு இருக்கிறோம். முத்துமாரியம்மன் திருவிழா முன்னிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜோதி விநாயகர் கோயில் தெருவில் எழுந்தருளி உள்ள முத்துமாரியம்மன் கோயில் அம்மனுக்கு கூழூற்றுதல், விளக்கு எடுத்தல், ஊர் திருவிழா மற்றும் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வளையல் அலங்காரத்தில் காட்சி அளித்து கொண்டிருக்கும் முத்துமாரியம்மன் ஊர் பொதுமக்களுக்கு நல்லதோர் ஏதேனும் பிழை இருந்தால், குடும்பத்தில் சண்டை சச்சரவு, ஏதேனும் கணவன் மனைவி சண்டை இருந்து பிள்ளைகளுக்கு கல்வி நல்ல சீரும் சிறப்புமாக இந்த தாய் வழங்குமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். முத்துமாரி அம்மனின் பாதங்களை தொட்டு ஊர் பொதுமக்கள் முத்துமாரியம்மனின் ஜோதி விநாயகர் கோயில் தெருவில் வசிக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், தமிழகத்தில் எங்கும் இருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும், இந்தியாவில் இருக்கும் மக்களுக்கு அனைவருக்கும் எழுந்தருளுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அம்மன் வேஷத்தில் நாராயணன் ஐயா அவர்களின் மகளாகிய இளைய மகள் அம்மல் வேஷத்தில் எழுந்தருள் உள்ளாள். அதன்படி தீ மிதித்தல், தீ மிதிக்கிறது மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை கண்டு கொண்டு இந்த யூடியூப் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மாரியம்மன் திரு திருவிழா மிக சிறப்பு மிக்க திருவிழாக கண்டுகொள்ளா காட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. தீ மிதித்தல் பெண்கள் ஆண்கள் பக்தி பரவசத்தோட அவங்களுடைய பக்தி நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து, பதினேழு நாள் விரதம் இருந்து, இருபத்தோரு நாள் விரதம் இருந்து அவ்வளோ ஒரு காப்பு கட்டி தீ மிதித்ததாக முன்னிட்டு தீ மிதித்து கொண்டிருக்கிறார். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.